வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Tamil season 9 Ramya Jo and Subiksha என்னமோ பிளான் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லி நைட்டெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். அதுல பயங்கரமான பிளான் எல்லாம் பண்ணி அந்த சும்மாவே அவங்களை உட்கார வைக்கக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம இங்க விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. அப்படி என்னதான் பிளான் பண்றாங்க? அதாவது நம்ம இப்ப போய் நைட்டு போய் காஃபி குடுக்கலாமா, அவங்கள போய் தொந்தரவு பண்ணி காஃபி போட சொல்லலாம், நைட்டு எப்போ வேணாலும் நம்ம போய் பண்ணலாம் அப்படி போய் அவங்க வெளியில உட்காந்துருந்த Vinoth இவங்கள்ட்டலாம் கேட்டாங்க. அம்மா எங்களுக்கு காஃபி போட தெரியாது, காஃபி போடுற எங்க இருக்குன்னு தெரியாது, நீங்களே போட்டு எங்களுக்கும் சேர்த்து கொடுங்க அப்படின்னாங்க. கடைசியில் அவங்களே போய் போட்டு கொடுத்தாங்க. நைட்டு 2:30 மணிக்கு காஃபி குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் அது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். அதே போல Vinoth அந்த எஃப்ஜேன்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர் ரொம்ப சூப்பரா பாட்டு பாடினாருங்க நைட்டெல்லாம். அவரு ஃபர்ஸ்ட் அவரோட ஆக்டிவிட்டி நேற்று நைட்டு தான் நான் பார்த்தேன் 2 நாள்ல. அப்படிதான் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தா. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நைட்டு ரம்யா ஜோவும் சுபிக்ஷாவும் பெட்ரூம்ல அவ்வளவு பிளான், ஒருத்தருமே அங்க படுத்துல, எல்லாரும் வெளியில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இதுல அந்த சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல நம்ம வந்து இனிமே வந்து பாத்ரூம் கழுவ விடவே கூடாது, எல்லாரும் குளிச்சு நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் போய் பாத்ரூம் கழுவுங்கன்னு சொல்லணும். இப்ப காலைல அதான் பிளான் பண்றாங்க. யாரு வாட்டர் மேலான இவரு பார்வதி அவங்க எல்லாம் வந்து பாத்ரூம் கழுவுங்க, இங்க உங்க வேலை எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க, ஆனா எங்க பாத்ரூம் நீங்க எப்ப வர்றோம் நாங்க தான் சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் எங்களுக்கு 8 லிட்டர் தண்ணி வேணுங்க, தண்ணி கண்டிப்பா நீங்க கொடுத்தே ஆகணும், நேத்து தண்ணி நான் கொடுக்கலையே அப்படின்னு. அதுதாங்க நேற்று தண்ணி தான் நான் சேர்த்து கேட்கறேன், எங்க 3 பேர் நாங்க எடுக்கல இல்ல, எங்களுக்கு 8 லிட்டர் தண்ணியை கொடுங்க அப்படி நாங்க கொண்டு போய் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்றீங்க இப்படி அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். ரம்யா வந்து நேற்று நைட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து இது வரைக்கும் என் வாயை திறந்து கெட்ட வார்த்தை பேசுனதே இல்லை. கெட்ட வார்த்தை மீன்ஸ் நான் பேசுறதே அப்படிதான் இருக்கும், ஆச்சா போச்சான்னு தான் பேசுவேன். ஆனா இங்க வந்து நான் ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்ப வாட்டர்மெலன் இவரு திவாகர் வந்து சொன்னாரு, அப்ப நீங்க உங்களே நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறீங்களாமா அப்படின்னு. அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல, நான் என்ன வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறேன் அதுதான் அவரும் சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுல வந்து ரம்யா வந்து ஏதோ ஒண்ணு பிளான் பண்றாங்க. நேற்று நைட் எல்லாம் பிளான் பண்ணி அடி அடின்னு அடிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல Meenava Ponnu Subiksha இப்போ வந்து ரம்யாவோட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஸோ எங்க போனாலும் அவங்க 2 பேரும் ஒன்னா தான் போறாங்க. ஸோ அவங்க 2 பேரும் அந்த சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்கிற இதுல ஹவுஸ்ல இருக்கிறதுனால கொஞ்சம் பிளான் பண்ணி எதையாவது குழப்பி கேமை வந்து புதுசா விளையாடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறதா வருது. அவங்க டீமுக்குள்ளேயே அவங்க டிஸ்கஸ் பண்ணல, இவங்க 2 பேர் மட்டுமே முடிவு பண்ணி வேற மாதிரி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரம்யா பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஸ்ட்ரீட் டான்சர், தெருக்கூத்தாடி. அதுல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. நான் போற இடத்துல எல்லாம் வந்து என்னை வந்து அசிங்கப்படுத்துவாங்க, எனக்கு சம்பளம் கூட கொடுக்க மாட்டாங்க, நான் அடிச்சு அவமானப்பட்டு எவ்வளவு விஷயங்களை தாங்கியிருக்கேன், எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, நான் இங்க இருக்கிற வாட்டர்மெலன் ஸ்டாரையும் சேர்த்து சொல்றேன், என்ன லவ் கண்டென்ட்ல ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னாங்க. சேலஞ்ச் பண்றாங்க, பெட்டு கட்டுறியாமா அப்படின்னாரு. அவங்க அமைதியா இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த பொண்ணு அதெல்லாம் தாண்டி வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்க பேச்சிலே தெரியுது. இப்ப நீங்க நிறைய சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா இங்க வர்ற பெண்களை கேவலப்படுத்தி கமெண்ட் போடுறாங்க. அது இப்ப கேவலப்படுத்தி வீடியோவே போட்டிருக்காங்க. யாரு நம்ம உமாபதி அவர்கள், இப்ப நிறைய பேர் போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் எவ்வளவு மோசமா இருக்க, பலூனை கண்ணா யார் தெரியுமா? அதாவதுங்க இன்னொருத்தரோட பர்சனல் லைஃப்ல போய் நம்ம அதை போய் நோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க வந்து அவங்க என்ன பண்றாங்க, எப்படி இருக்காங்க, அவ்வளவுதான். காலையில கூட வாட்டர்மெலன் இவரு ஸ்டார் திவாகர் வந்து ஏமா அது ரொமான்ஸா பாரு, இப்படி பாரு, அப்படி பாரு, அவங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. யார நம்ம பலூனக்கானே சொல்லக்கூடாதுங்கிறாங்க, அரோரான்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ரொம்ப ஜோவியலா பேசுறாங்க. அது என்னன்னா அவங்களுக்கு எல்லாம் பழகிடுச்சுங்க, இதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. சின்ன பொண்ணா இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து ஒரு மோசமான செயல் இருக்கு, அவங்க எல்லாம் மோசமான பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? நான் என்ன சொல்றேன், ஒருத்தரோட பர்சனல் லைஃப்ல போய் நோண்டாதீங்க. அவங்க யாரா வேணா என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். பட் உங்க முன்னாடி என்ன இப்போ எப்படி இருக்காங்க, இப்ப பிக் பாஸ்ல அதெல்லாம் ஏதாவது பண்றாங்களா, அப்ப நீங்க விமர்சனம் பண்ணுங்க. நான் இருக்கிற எல்லா ரிவ்யூவர்ஸ்க்குமே சொல்றேன், அது அவங்க முன்னாடி எப்படி இருந்தாங்க தெரியுமா, அவங்க யாரோட இருந்தாங்க தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு என்ன எதுக்குங்கன்னு கேக்குறேன். அதாவது நம்ம முன்னாடி கண் முன்னாடி என்ன நடக்குதோ அதை விமர்சனம் பண்ணுங்க. போன வருஷமும் அப்படிதான் பண்ணாங்க, நிறைய பேர் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க நம்ம சனம் வந்தப்பையும் அப்படிதான் விமர்சனம் பண்ணாங்க. பட் அதெல்லாம் தேவையே இல்லைங்கிற நான் எதுக்கு அதை போய் விமர்சனம் பண்ணிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதான். இப்ப Ramya Jo அவங்க ஃபீல்டுல எப்படி இருந்தாங்க நமக்கு தெரியாது. நான் ஒரே பொண்ணா கஷ்டப்பட்டேன், எங்க அப்பா அம்மா பிரிச்சுட்டாங்க, யாருமே இல்லை, நான் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியில வந்தேன், அப்படி எல்லாமே ரைட்டுங்க. அவங்களுக்கு ரெண்டு அக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க லைஃபை செட்டில் பண்ணது இவங்க தான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அவங்க சொல்றதை பார்த்தா. பட் Ramya Jo ஓட்டிங்ல நம்பர் 1ல இருந்தாங்க. நேற்றுக்கு அந்த 1ல இருந்து 20 பேருக்கும் ஓட்டு போனா அதுல Ramya Jo இருந்தாங்க. இப்போ வந்து ஆதிரா இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Ramya Jo வந்து ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க. அவங்களோட இப்ப கண்டென்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில இருந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் அந்த பாத்ரூம்ல பேசுறதுல இருந்து இப்ப இவரு தண்ணி டேங்க் கிட்ட இவர்கிட்ட நம்ம Sabari கிட்ட பேசுற வரைக்கும் பண்ணிட்டு எனக்கு 8 லிட்டர் தண்ணியா குடுறா நீ அப்படின்றாங்க. ஸோ என்னன்னா அந்த கண்டென்ட் வந்து இப்போ வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான்.
இங்கேயும் இங்கேயும் கழுவுறதுக்கு தண்ணி இல்ல, ஒரு குழம்பு கழுவுறதுக்கு தண்ணி வேணுமா?
அந்த அந்த பேசுறது பார்த்தா நமக்கு பயமா இருக்கு, ஐயோ கண்டென்ட் வேற மாதிரி போயிடுமாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி போட்டோம் விடுங்க. அது ஆக்சுவலா வந்து நம்ம அந்த மெத்தட் ஆஃப் டீலிங் இருக்கு இல்லையா, அது வேற மாதிரி மாத்திருக்காங்க. நேத்திக்கு பாத்தீங்கன்னா பெருசா அவங்க பேசவே இல்லை அப்படின்னு பார்த்தோம். பட் அவங்க இனிமே தான்டா சம்பவம் பண்றாங்க, என்னமோ பிளான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நேற்று வந்து எனக்கு ஃபுல்லா டயர்டுங்க, நான் ஒன்றும் பண்ணலங்க. சரி எல்லாரும் எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நாளைக்கு பாருங்க என்ன அப்படின்னாங்க. அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. நான் தான் சொன்னேன், அவங்களும் சுபிக்ஷாவும் ஏதோ பிளான் பண்றாங்க, நம்ம அடிச்சு தும்சம் பண்ணலாம் வாங்க அப்படின்னு. எத்தனை நாளைக்கு நமக்கு இந்த சூப்பர் டீலக்ஸ் வீடு இருக்குன்னு தெரியாது, நாளைக்கு மாத்தலாம், என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா இங்க அது மாதிரி மாத்திருக்காங்க. இப்ப கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ்ல கூட ஒருத்தர் ஸ்வாப் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட பண்ணலாம், நமக்கு தெரியாது. நம்ம எத்தனை நாளைக்கு இருக்குமோ அதை என்ஜாய் பண்ணுவோம், அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுவோம். அப்பதான் வந்து கேமை கேமா விளையாட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ரம்யா வந்து பிளான் பண்ண மாதிரி தெரியுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லோருடைய ஆட்டத்தையும் பாத்தீங்க அப்படின்னா பெருசா இன்னும் டைவர்ட் ஆகல. இப்ப கலையரசன்லாம் இப்பதான் இந்த காலை தான் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அந்த எஃப்ஜே, அதாவது சுழல் அதிசயம் அவர் பேரு, அவர் வந்து கொஞ்சம் எஃப்ஜேன்னு தான் சொல்லணும், என் பேரை அது மற்ற பேரெல்லாம் விட்டுருங்க அப்படிங்கிறாரு. அவர் நல்லா பாடுறாரு, ஓகே, பட் கண்டென்ட்டா இன்னும் கன்வெர்ட் ஆகல. எனக்கு தெரிஞ்சு அவரும் ஒரு லவ் ட்ராக் போவாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. அவர் சொல்றாரு, நான் 4-5 படம் நடிச்சேங்க, அந்த வெப் சீரிஸ் நடிச்சதுக்கு 4-5 படம் நடிச்சேன், ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்கு, ஆனா வந்து ப்ரொடியூசர் கிடைக்கல, வேற ஏதோ ரிலீஸே பண்ண முடியல, ஏதோ ஒரு ப்ராப்ளம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ எல்லாருக்குமே அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கு. நைட் வந்து இவர் பேசியிருந்தார் இல்லையா, அவர் பேர் என்ன, Vinoth வந்து நம்ம Kamrudin உக்கு பேசிட்டு இருந்தாரு. நான் இப்படியாவது ஒரு படம் நடிக்கணும், நான் செட்டில் ஆயிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னாரு. செட்டில் ஆயிட்டு கல்யாணம் பண்ணா ரஜினிகாந்த் இல்ல கமலஹாசனுக்கு எவனுக்குமே கல்யாணம் நடக்காது. அதாவது பர்சனல் லைஃபையும் இதையும் வந்து இன்டகிரேட் பண்ணாதீங்க. நீங்க 100 படம் நடிக்கணும்னு நினைக்கிறியா, 99வது படமும் ஒரு படம் நடி, 100வது படம் ஒரு படத்தை நடிச்சுட்டு நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் முதல் படத்தை இருந்து ஆரம்பி அப்படின்னாரு. அவர் சொல்ற மெத்தட் நல்லா இருந்தது. ஏன்னா நீங்க பிராக்டிக்கலா யாருமே நீங்க இப்ப காலேஜ்ல படிக்கிற பசங்க கூட நாங்க செட்டில் ஆகிட்டு 30 வயசுலதான் கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அது எல்லாமே எனக்கு தப்பு தான். பட் எப்பவுமே நான் வந்து ஒரு பிளாட் வச்சுக்கணும், ஒரு கார் வச்சுக்கணும், நான் ஜாலியா இருக்கணும், அப்பதான் கல்யாணம் பண்ண நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்களோட லைஃப் டேர்ம்ல அது முடியவே முடியாது. சில விஷயங்கள் முடியாது, கல்யாணம் ஆகாமலே போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாரோட லைஃப்லயும் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க எப்பவுமே லைஃப் செட்டில்மெண்ட் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணீங்கன்னா, லைஃப் செட்டில்மெண்ட் நீங்க 50 வயசுல 60 வயசு ஆனாலும் ஆக முடியாது. ஆனா பார்ட் ஆஃப் the life இது, இந்த மேரேஜோ குழந்தை பெற்றுக்கிறதோ வந்து பார்ட் ஆஃப் the life. இப்ப பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஒரே ரூல் தான். மேரேஜ் ஆனது அப்புறமா நிறைய பேர் படம் நடிக்கிறாங்க, நிறைய ஒர்க் பண்றாங்க, ஆஃபீஸ் போறாங்க, எல்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ இந்த விஷயத்த வந்து நேற்று Vinoth வந்து ரொம்ப அழகா சொன்னாரு. பட் எனக்கு தெரிஞ்சு இப்ப Kemy பார்வதிய தூக்கி சாப்பிட்டுருவாங்க இந்த ரம்யாவும் சுபிக்ஷாவும். அதே போல ஆதிரா வந்து ஓட்டிங்ல பயங்கர லீடிங்ல இருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல ஓட்டிங் ஸ்டேட் போட வேண்டியிருக்கு. ஸோ அதையும் நான் ஆரம்பிச்சுடுறேன் பாருங்க. நம்ம ப்ரொமோ 1 இன்னும் வரவே இல்லை, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you and bye to everyone. So like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.